நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக ஏழுக்கு ஏழாக சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு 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 வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிகள் வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடம் இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அப்போது துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ துலாம் ராசி என்பர்களே, உங்களை பொறுத்தவரையில் இந்த ஆகஸ்ட் மாதம் மிக சிறப்பான மாதமாகவே அமைகிறது. துலாம் ராசி என்பர்கள் கவலை வேண்டாம். நீங்கள் தான் சாமி இப்படி சொல்கிறீங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க, பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ஜெயிப்பீங்கன்னு சொல்கிறீங்க, கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது, தேனாக இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் அது நடக்கலையே சாமி, நாம் என்ன செய்யலாம்? வாழ்க்கையில் அது நடக்கலையே, கொஞ்சம் திருப்தியாக இல்லையே சாமி, கொஞ்சம் நல்லபடியாக சொல்லுங்கள் அப்படின்னாக்கா, பொதுவாக இந்த துலா இது வந்து பொதுவான பலன்கள் தான். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எல்லா உலகத்தில் இந்த பூமியில் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி தான், நைஜீரியாவில் இருந்தாலும் சரி தான், ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் சரி தான், தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி தான், நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு பொதுவான பலன் துலாம் ராசிக்கு. இது உங்களுக்கு பொருந்துமா, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம பார்க்கணும். உங்கள் தலையெழுத்து என்ன? எல்லார் துலாம் ராசி அன்பர்களுடைய தலையெழுத்தும் ஒன்றாவா இருக்க போது இல்லையே, புரியுதுங்களா? அப்போ கிரக அமைப்புகளை வைத்து பொதுவான பலன்கள் துலாம் ராசிக்குன்னு நாம் சொல்கிறோம். உங்களுக்கு என்ன வேண்டும்? எனக்கு கல்யாணம் ஆகணும்னு ஒருத்தருக்கு இருக்கலாம், ஒருத்தர் எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லலாம், ஒருத்தருக்கு எனக்கு கடன் அடையணும்னு சொல்லலாம், ஒருத்தர் எனக்கு ஆயுள் பாவம் சாமி பயமாக இருக்குன்னு சொல்லலாம்.
அப்போ துலாம் ராசி என்பவர்களே, உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் அதுக்கு சரியான இது தீருமா தீராதா, இல்லை வந்து இதை கிளியர் பண்ண முடியுமா, இது எப்போ கிளியர் பண்ண முடியும், இதுக்கு என்ன காரணங்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு துலாம் ராசி என்பவர்களும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை சொல்லி வருகிறீர்கள். அந்த மாதிரி கஷ்டங்களை சொல்லக்கூடிய எனதருமை துலாம் ராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையப்போகுது. அப்போ உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் இருக்கும், வம்பு வழக்குகள் இருக்கும். இத்தனை நாளாக நீங்கள் அந்த கம்பெனிக்கு அந்த முதலாளிக்கும் அவ்வளோ உழைச்சி கொடுத்துருப்பீங்க. ஒரே ஒரு நிமிஷத்தில் உங்களை ஒரு சின்ன யாராவது ஒரு புகார் சொல்லியிருப்பாங்க, உங்களை விட தாழ்ந்து போனவங்க வீண் பழி சுமத்தி இருப்பாங்க, உங்களை அப்படியே தூக்கி வெளியில் போட்டுருவாங்க. உங்கள் மனசு உடஞ்சி போயிடும், நீங்கள் விரக்தி ஆகிடுவீங்க. என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமே, இவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருந்தோமே, நம்ம இவ்வளோ தூய்மையாக இருந்தோமே, இவ்வளோ நேர்மையாக இருந்தோமே, நம்மளை ஒரு நிமிஷத்தில் ஏன்டா இவன் எப்படி நம்ம தப்பே பண்ணியிருந்தா கூட அவன் ஏன் ஆள்டா, அவன் தப்பு பண்ணுவான்டா அப்படின்னு ஒரு உறுதியாக முதலாளி இருந்திருக்கணுமே, விசுவாசம் இல்லையே, மனசு உடஞ்சி போயிடும். இது எல்லா இடத்திற்கும் பொருந்தது. குடும்பமாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், தொழிலாளி முதலாளியாக இருக்கலாம். மிகப்பெரிய அபாண்டமான படி நீங்கள் தப்பே பண்ணலை. நான் சொல்கிறேன் துலாம் ராசி அன்பர்களா, நான் சொல்கிறேன் தப்பு பண்ணலிங்க, அவங்க காரணம் இருந்தாங்க, காரணம் நேரம் நேரங்காலம் காரணங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரியான வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, அந்த வீண்பழி அவமானங்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். அப்போ அதுக்கெல்லாம் மிகப்பெரிய பரிகாரங்கள் உண்டு. சாதாரண பரிகாரம் பண்ண முடியாது. கண்ணாமுன்னான்னு என்ன அந்த ஊழ்வினை கர்மா, அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்கணும்னா அவ்வளோ எளிமையான அந்த பிறவியை நீங்கள் வந்து முழுசாக இருந்து அந்த கர்ம வினையை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த மாதிரியான ஊழ்வினை கர்மாக்கள் உங்களுக்கு வேலை செய்யுமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களை, எந்த மாதம் ஓரளவுக்கு அவை குறையும், துன்பங்கள் குறையும்.
துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இது அமைகிறது. அப்போ எல்லா பாவதோஷத்துக்கும் என்ன காரணம்? கர்மா தான், ஊழ்வினை கர்மா தான் காரணம். அந்த பாவதோஷங்கள் விலக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும், அப்போ ஏதேனும் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் இடதோஷங்கள். நிறைய துலாம் ராசி அன்பர்கள், இந்த நிறைய ஜோதிடர்கள் இந்த இடதோஷத்தை கணக்கில் வைக்கிறதே இல்லை. நாம் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம், நாம் பேசக்கூடிய இடம், நாம் தொழில் செய்யக்கூடிய இடம் ரொம்ப நமக்கு முக்கியம். அது வீடாக இருந்தாலும் சரிதான், கடையாக இருந்தாலும், கம்பெனியாக இருந்தாலும், ஃபேக்ட்ரியாக இருந்தாலும், நிறுவனங்களாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடிய இடம், தசை ரொம்ப முக்கியம். அப்போது இதெல்லாம் சில ஜோதிட சூக்ஷ்மங்கள், அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தர வேண்டிய பாயிண்ட்ஸு. அப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் இருக்கின்ற பொழுது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதேனும் ஒரு காரணங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வருமான தடை ஏன் வருதுன்னா அது இடதோஷம் காரணமாக இருக்கும். கவனம் தேவை. அதே போலத்தான் திருமண யோகங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். இது ஆவணி மாதம் வருது, ஆடி மாதமும் ஆவணி மாதமும் கலந்து வரக்கூடியது இந்த மாதம். அப்போ எனக்கு நாற்பது வயசாகியும் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, முப்பத்தெட்டு வயசாகுது நம்ம பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது. அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் திருமண யோகங்கள் கைகூடும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை பிரச்சனைகளாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம், இல்லை வேறு வயசான காலத்தில் வேறு ஏதாவது வச்சுட்டு இருக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், பிள்ளைகள் சம்மந்தப்பட்டது, அரசியல், சினிமா துறை, ஆன்மீக பெரியோர்கள், இவங்கெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், பசங்களை பற்றிய கவலைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள், இப்படியெல்லாம் இருக்குமே ஆனால் அவற்றை எல்லாமே கூட மிகுந்த கவனத்தோடு கையாள வேண்டும். அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் சாமி தீர்வு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எந்த தெய்வத்தை நீங்கள் பிடிக்கணும், எந்த மாதிரியான யாகங்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து தெரிந்து பரிகாரங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நன்மையே நடக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.